வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த வரக்கூடிய புத்தாண்டு 2026 பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற இந்த ஒரு சூப்பரான ஒரு பதிவை இன்றைய பதிவில் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான புத்தாண்டு பலனாக இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தனித்தனியாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா பதிவுக்கு முதல்ல ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டு பதிவை கன்டினியூ பண்ணுங்கள். கிரகநிலை அப்படின்னு முக்கியமான கிரகநிலையை பார்க்கும்போது இந்த 2026 பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும், சவால்கள் வந்து சற்றே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியுமே இருக்கும். ஸோ ஆண்டினுடைய முதல் பகுதியில் குரு பகவான் அஷ்டமத்திலும், அதாவது 8ஆம் இடத்திலும், நெக்ஸ்ட்டு ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 பாக்கியஸ்தானத்திலும், அதாவது 9வது இடத்திலும் பூராடம் நட்சத்திரத்துக்கு இருக்கும்போது பூராடம் நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை திருப்பு முனையாக மாறக்கூடிய இந்த 2026 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குன்னு பார்க்கும்போது, முதல்ல அந்த முக்கியமான கிரக நிலையை பார்க்கும்போது சனி பகவான் பராக்கிரம சனீஸ்வரராக 3ஆம் இடத்தில் இருக்கார். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஏப்ரல் வரைக்கும், அதாவது 8வது இடத்தில் அஷ்டமத்தில் வந்து இருக்கார். ஏப்ரலுக்கு மேலே 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ராகு கேதுகள் பார்க்கும்போது 5ஆம் இடமாகிய புத்திரஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்திற்கு மாற்றமடைகிறார்கள். வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய கிரக நிலைகள் இவ்வாறு இருக்க இந்த 2026 பூராடம் நட்சத்திரத்திற்கு என்ன நன்மை என்ன தீமை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் பார்க்குறோம். ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3இல் சனி பகவான் இருப்பது உங்களுக்கு தைரியத்தை அதிகப்படுத்துவார், தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய இடமாக இருக்குது. உழைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த ஒரு ஆற்றல் கிடைக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடம் இருக்கும். அந்த உழைப்புக்கான திறன் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏப்ரல் வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருக்கிறனால தடைகள், தாமதங்கள், முயற்சிகளில் ஒரு சின்ன தடை அல்லது வந்து தோல்வி அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏப்ரலுக்கு அப்புறம் பாகிஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய குரு பகவானால் வேலை, வியாபாரம் மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து முன்னேற்றம் பல மடங்காக மாறக்கூடிய, வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நமக்குமே கண்முன் தெரியக்கூடிய மாற்றமாகவும் இந்த 2026 பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான வருடமாக இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. சனி பகவானுடைய நிலை வேலைக்கு போனாலும் வேலையில் சில மாறுதல்கள் ஏற்பட்டாலுமே உழைப்புக்கேற்ற ஊதியம், ஏற்றம் இதெல்லாமே இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை வந்து கொடுக்கும். இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வருடம் மந்த நிலை மாறும், புதிய வாடிக்கையாளர்கள், முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாகவும், கூட்டு தொழிலில் கவனம் இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த 2026 உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருமானம், பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார் 2026. எதிர்பாராத லாபம், திடீர் பணவரவு, பூர்வீக சொத்து மூலமாக வருமானம் வருவது அல்லது பூர்வீக சொத்து உங்கள் கை கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். திருப்தியான ஒரு பண நிலைங்கிறது நீங்கள் 2026 எதிர்பார்க்கலாம். பழைய கடன்களை வந்து 2026 அடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஆக மொத்தம் விரயம் குறையுங்க, சேமிப்பு வந்து அதிகமாகும். புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குவதுன்னு சொல்லி குரு பகவானுடைய நிலை ஏப்ரலுக்கு பின்னாடி மாறக்கூடியதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து நீங்கள் புது முதலீடு, புது பிஸ்னஸ்ஸு எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலம்தான் இந்த 2026 இருக்குங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் 5இல் ராகு பகவான் இருக்கும்போது பிள்ளைகளால் குடும்பத்தில் குழப்பம், ஒரு சின்ன அலைச்சல், ஒரு வீண் சுப செலவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏப்ரல் வரைக்கும் இந்த நிலை அப்படிங்கிறது பொதுவாக தொழில், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் மாறும்போது குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி, சுப நிகழ்ச்சி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஃபேவராக நடக்கிறது. குழந்தை பேருக்காக காத்திருந்தவங்களுக்கு அந்த குழந்தை பேர் கிடைக்கிறன்னு சொல்லி குடும்பம் வந்து மகிழ்ச்சி வந்து அதிகமாகுங்க. பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும் அப்படிங்கிற மாதிரியான வருடமாக அந்த 2026 இருக்கும். ஆரோக்கியத்துக்கான செலவுகள் செய்கிற மாதிரியும் இருக்கும். அதே போல் கல்விக்கான செலவும் கொஞ்சம் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து ஃபேமிலி சார்ந்து இருக்குது. சகோதரிகளுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானுடைய அருளால், குருவருளால் 2026 மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து அதிகமாகும். குடும்பத்தில் சண்டை வந்து குறையும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை அதிகமாகும். வேலையிலையும் அதே மாதிரி தான் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் அதிகமாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் சகோதரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரம் 2026 உங்களுக்கு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். மாணவர்களுக்கான பலன் 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பூராடம் நட்சத்திர மாணவர்களுக்கு படிப்பு ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறனால மந்தம், கவனச்சிதறல், எவ்வளோ படித்தாலும் மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு தாட்ஸ் உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கடின உழைப்பு, நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக வந்து இருக்கீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கும் வரைக்கும் இது வந்து அப்படித்தான் இருக்கும். அவர் வந்து பாக்கியஸ்தானத்திற்கு வந்ததுக்கப்புறம் இந்த நிலை வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் நட்பில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடின உழைப்பு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா போட்டித் தேர்வு, பள்ளி தேர்வு, எந்த மாதிரியான தேர்வு இருந்தாலுமே அதிக மதிப்பெண் பெற்று நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த 2026 உங்களுக்கான ஒரு வருடமாக மாணவர்களுக்கும் மாறுங்க. அரசியல் அப்படின்னு பார்க்குற போது 3இல் சனி பகவான் அப்படிங்கும்போது துணிச்சல் நிறையா வரும். அதே மாதிரி ஸ்பீடு நிறையா இருக்கும். அந்த வேகம் அப்படிங்கிற 2027 நிறையா இருக்கும். காலில் பம்பரம் கட்டின மாதிரி, சக்கரம் கட்டின மாதிரி அப்படியே ஓடிட்டே இருப்பீங்க. கேது பகவான் 11இல் இருக்கக்கூடிய அந்த காலம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறும். எதிர்ப்புகள் அடங்கும், எதிரிகள் ஒளிந்து ஒடுங்குவார்கள். அதே போல் திருப்பு முனைகள் நிறைந்த வருடமாக இந்த 2026 உங்களுக்கு இருக்குங்க. செல்வாக்கு உயரும், பேச்சில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்கள் வந்து இது ஃபிக்ஸ் பண்ணிக்கூடிய காலமாக அரசியல்வாதி நண்பர்களுக்கு இருக்கும். இந்த 2026 பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது வருஷத்தில் முதல் பாதி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம் மீன்ஸ் உணவு கட்டுப்பாடு, உணவு சார்ந்த சின்ன சின்ன நலக்குறைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதான் உணவு கட்டுப்பாடு வேணும். உடல் சோர்வு இருக்கும். ஏப்ரலுக்கு பின் இந்த ஆரோக்கியம் வந்து நிலைமை வந்து மேம்படும். நீங்கள் என்ன செய்யணும்னா உடற்பயிற்சி, யோகா, உணவு கட்டுப்பாடு, ஓய்வு, சரியான தூக்கம், இது எல்லாம் நீங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்து வரக்கூடிய தொந்தரவுகள் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2026 வெற்றிகரமான வருடமாக மாறுறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது பூராடம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் வழிபாடு மிகச் சிறந்ததாக பார்க்கப்படுது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் சுக்கிர பகவான் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வாழ்க்கையில் செழிப்பை கொடுக்கும். அதே போல் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாட்டையும் வந்து மறக்காமல் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை வளமாகும், செழுமையாகும். இருந்த தடைகளெல்லாம் விலகி குடும்ப மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சி அனைத்தும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு, நீங்கள் ரெகுலராக பண்ணுற வழிபாடு எது வேணாலும் செய்யலாம். அடிஷ்னலாக இந்த ரெண்டை வந்து ரெகுலராக பண்ணிக்கங்க. இந்த 2026 இன்னும் சிறப்பான வருடமாக மாறுறதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய தோஷத்தை போக்க ஏழை எளிய மாணவர்களுக்கு ஆதரவு, அவங்களுக்கான படிப்பு செலவை கொடுப்பது, அவங்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் இதெல்லாம் வாங்கி தரது, இதெல்லாம் செய்யலாங்க. அதே போல் தினமும் விநாயகர் வழிபாடு சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுது. இது வந்து வழிபாடாக பார்க்காதீங்க, இது வந்து பரிகாரம். தினமும் விநாயகரை நீங்கள் கும்பிட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது அதே பெரிய சிறந்த பரிகாரமாக மாறுது. சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவான் வழிபாடு செஞ்சுட்டு அல்லது வந்து பெருமாள் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ உதவி இதெல்லாம் செய்யும்போது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை அல்லது ஜாதகத்திலே பெரிய தீர்க்க முடியாத என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் தானத்தில் சிறந்தது அன்னதானம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மக்களுக்கு உணவு மட்டும் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு உயிரையவே நம்ம கொடுக்குற மாதிரி உணவு தானம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, இந்த 2026க்கான இந்த பூராடம் நட்சத்திரத்திற்கான இந்த பலன்கிறது ஒரு கோச்சார பலன் தான். பூராடம் நட்சத்திரத்திற்கு இது சூப்பரான ஒரு காலம்னே சொல்லலாம், அற்புதமான காலம்னு சொல்லலாம். இந்த காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையுமே. நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். ஸோ நண்பர்கள், இந்த வழிபாடு, பரிகாரம், லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு கோச்சார பலனாக இருந்தாலும் ஒரு பயனுள்ள ஒரு பதிவாகவும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.